Hi friends, welcome to Shasu's Kitchen. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சிக்கனில் இந்த மாதிரி கோலா உருண்டை செய்வோம் இல்லையா, அதையும் வடை ஷேப்பில் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இந்த மாதிரி உடையாமல் உள்ளே உள்ளே வந்து சாஃப்டாகவும் வெளியில் வந்து கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய புது புது ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெரைட்டியாக நியூ நியூவான டிஷ்ஷஸ் உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி உடையாமல் சூப்பராக வந்திருந்தது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. மசாலாலாம் அவ்வளோ கரெக்டாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸ்நாக்ஸுக்கோ இல்லை சாதத்தோட சைட் டிஷ்ஷாவோ பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாவோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் அசத்தலாம். அதுக்கு சிம்பிளாக நமக்கு ஒரு இரநூறு கிராம் சிக்கன் எலும்பு இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது சின்ன சின்ன பீஸாக தான் நான் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கடாய் ஹீட் ஆனதும் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், சீரகம் அரை டீஸ்பூன், மல்லி அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், மூணு மிளகா வத்த, பட்டை, கிராம்பு, மூணு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அடுப்பு சூடானதும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிருங்க. இப்போது பத்து சின்ன வெங்காயம் அதை ரெண்டு ரெண்டாக நறுக்கி உள்ளே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு ஒரு சின்ன ஒரு கொத்து, மொ கொத்தமல்லி தலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா இதை வதக்கிடலாம். இந்த மசாலாவோட வாசமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து நல்லா உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு புழிஞ்சிட்டு நல்லா உள்ளே சேர்த்துக்கலாம். வெறும் இரநூறு கிராம் சிக்கன் தான், நல்லா நிறைய குவான்டிட்டியில் உங்களுக்கு கைமா வடை மாதிரி செய்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி சிக்கனை உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா வேகணும் சிக்கன். உங்களுக்கு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, வெந்து. இப்போ அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வருது பாருங்கள். நான் உங்களுக்கு எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் காட்டியிருக்கேன். அதோட பட்டை கிராம் ஏலக்காய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அதோட மஞ்சத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வரமிளகா சேர்த்துருக்கனால மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். அதுவே காரமும் கரெக்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க கேட்டு கேட்டு. இது வந்து இப்போ தண்ணி நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ இதுக்கு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நல்லா அந்த தண்ணி இல்லாமல் சுத்தமாக தண்ணி இல்லாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு தண்ணியெல்லாம் வற்றி. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அதை அரைச்சிட்டு பேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ அந்த அரைச்ச விழுது எடுத்துகிட்டு வந்து நம்ம சிக்கன் வதக்கின அந்த வடை சட்டியிலே தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அதோட முட்டை ஒரு முட்டை வந்து உடச்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த முட்டை உடச்சி ஊற்றுனதை இந்த மச அந்த பேஸ்ட்டோடு சேர்த்துக்கலாம், கறி அரைச்ச பேஸ்ட்டோட. இதோட நம்ம மூணு டீஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, வெறும் மூணு டீஸ்பூன் தான் இரநூறு கிராம் சிக்கனுக்கு. நல்லா பிசைஞ்சிருங்க. இப்போ வந்து உப்பையும் செக் பண்ணிக்கோங்க, தேவையான அளவு உப்பு கரெக்டாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி சட்டி சூடானதும் இந்த மாதிரி நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பாதி எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரிட்ஜில். நான் வந்து கிட்ஸு கேட்கும்போது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலான்ட்டு. அடுப்பு சூடானதும் ஒன்று மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை பொரித்து எடுத்துக்கோங்க.
இன்னும் ஒரு தடவை போட்டுட்டு ரொம்ப கருகிடாமல் ப்ரௌனாக இருக்கும்போதே நல்லா எடுத்துக்கணும். இது கரெக்டான பதம். இந்த கலர் வந்து கரெக்டான பதம். டேஸ்ட்டாகவும் இருக்கும் கோலா உருண்டை. வெளியில் கிறிஸ்பியாக, உள்ளே வந்து சாஃப்டாக, அந்த மசாலாவோட ஃப்ளேவரு, சிக்கன் அவ்வளோ சாஃப்டாக, வாயில் வைக்கும் போதே அவ்வளோ டேஸ்ட்டாக, இன்னும் நிறையா சாப்பிட்டுட்டே இருப்போம் போல். அந்த மாதிரி சிக்கன் பிரியாணி வச்சு இந்த வடையை வந்து வச்சு கொடுத்தீங்க.